Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தகவல்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து முதல் மாதமான சித்திரையுடைய 27ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் சனிக்கிழமை. நாளைய சனிக்கிழமை சாதாரணமான சனிக்கிழமை கிடையாது. சனிக்கிழமை தான் நாளை நாள், அதில் என்ன சாதாரண நாள் கிடையாதுன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பிரதோஷமானது வருது. வரக்கூடிய பிரதோஷம் வளர்பிறையில் சித்திரை மாதத்தில் சனிக்கிழமை வருது. சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷத்தை காட்டிலும் 1000 மடங்கு சிறப்புடையது. சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு நாளைய சனிக்கிழமை சிவனை ஒரு நாள் வழிபட்டால் 5 ஆண்டுகள் சிவனை வழிபட்ட பலன் வந்து பெற முடியும். ஆனால் நாளை நாள் ஆண்களுக்கு மிக மிக எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஆண்கள் நாளை நாள் இந்த இடங்களுக்கு மட்டும் செல்லக்கூடாது. மீறி சென்றீங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தை ஏற்படுத்தும். ஆண்கள் நாளை நாள் எங்கே செல்லக்கூடாது, அப்படி செல்றதுனால என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் ஒரு நாள் சிவனை பார்த்தா 5 ஆண்டுகள் பார்த்த பலன் நாம் பெற முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து பெற முடியும். அந்த ஒரு நாள் வந்து நாளை நாள் எப்படி சிவனை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆன்மீக சார்ந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஆண்கள் நாளை நாள் எங்கே செல்லக்கூடாதுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குவீங்க. நாளைய பிரதோஷம் என்பது நம்ம அறிந்தது அறியாமல் செய்த பாவங்கள்லாம் நம்மளுக்கு போக்கக்கூடிய நாள் என்று சொல்லலாம். ஏன்னா நாளைய பிரதோஷம் நம்மளுக்கு சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். அதனால் நம்ம அறிந்தோ அறியாமல் செய்த பாவங்கள் எல்லாம் போக்கக்கூடிய சக்தி இந்த பிரதோஷத்துக்கு அதிகம் இருக்குது. இந்த சனி மகா பிரதோஷத்தில் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியுடைய தோஷம் கூட நீங்கும். அதனால தான் இந்த சனி மகா பிரதோஷம் சக்தி பிரதோஷம் என்று அழைக்கப்படும். பாற்கடலில் இருந்து அமிர்தத்தோடு தோன்றிய விஷத்தை சிவபெருமான் சனிக்கிழமையில தான் உண்டார். ஆகையால் தான் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் வந்து மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷத்தை காட்டிலும் 1000 மடங்கு சிறப்பு. அதனால் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுது.
ஸோ நாளை நாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு நீங்கள் செய்தீங்கன்னா சனினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகி நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் ஈஸ்வரனையும் சனீஸ்வரரையும் நாளை நாள் விரதம் இருந்து வழிபட்டால் சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற பிரச்சனைகள் விலகும். ஒரே ஒரு சனி பிரதோஷமான நாளை நாள் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை பார்த்தால் 5 ஆண்டுகள் சிவன் கோவிலுக்கு சென்ற பலனை பெற முடியும். இது சிவன் அடியாளர்களே சொல்கிறாங்க. அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும். நாளை நாள் பிரதோஷத்தில் சிவனை பார்க்காம இருக்காதீங்க. நாளை நாள் விரதம் இருக்கிறதா இருந்தால் விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற முறையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். விரதம் இருக்கக்கூடிய அந்த முறையை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நாள் முழுக்க நீர் ஆகாரத்தை தவிர வேறு எதையும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். நெற்றியில் திருநீர் நல்லா பூசி சிவநாமத்தை ஜெபித்து கொண்டிருக்க வேண்டும். மாலையில் சிவன் கோவிலுக்கு சென்று அருகம்புள்ள நந்திதேவருக்கு அர்ப்பணித்து நெய்தீபம் ஒன்று ஏற்றி நந்தியையும் சிவனையும் மனதார வழிபாடு செய்யணும். கூடவே வில்வத்தை வாங்கி அர்ச்சனை செய்யணும். இந்த மாதிரி செய்யறது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நாளை நாள் வழிபாடு செய்துட்டு கோவிலில் சனி பகவான் சன்னிதானம் இருக்கும். அங்கு சனி பகவானை வணங்க வேண்டும். இதன் மூலம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் உங்களோட லைஃப்பில் நிச்சயமாக பறந்தோடும். நாளைய சனி பிரதோஷ வழிபாட்டை எவர் ஒருவர் முறையாக நான் சொன்னதை நீங்கள் செய்கிறீங்களோ அவங்களுக்கு 120 வருட பிரதோஷ வழிபாட்டிற்கான பலன் ஒரே நாளில் கிடைக்கும் என்பது சிவகாமத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. சனி பிரதோஷம் போல பிரதோஷங்களில் பல வகை இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ஆதி பிரதோஷம், திங்கக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம், செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மங்களவார பிரதோஷம், புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் புதவார பிரதோஷம், வியாழக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் குருவார பிரதோஷம், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம். இந்த மாதிரி கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் இந்த மாதிரி அழைக்கப்படும். ஆனால் மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷத்தை காட்டிலும் சனிக்கிழமை வரக்கூடிய நாளைய பிரதோஷத்திற்கு அதிக சிறப்புகள் இருக்குது. அதனால தான் நாளைய சனி பிரதோஷத்தில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நாளை 3 வேளையும் விரதம் இருப்பதே சிறந்தது. 3 வேளையும் உணவு உண்ணாமல் இருக்க முடியாது என்றால் மாலை 6 மணியில் வரையாவது விரதம் இருப்பது சிறந்தது. சிவபெருமான் அபிஷேக பிரியன் என்பதால் நாளை நாள் அவருக்கு தூய பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. அது ரொம்ப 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 நல்லது. அப்படி செய்ய முடியலன்னா வேறு ஏதாவது அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க. ஆனால் ஏதாவது அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்தே ஆகணும், அதுதான் நல்லது. ஸோ சனிக்கிழமையில் இப்போ நான் இதெல்லாம் சொன்னதை நாளை நாள் செய்தீங்கன்னா உங்களோட லைஃப்பில் ரொம்ப நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இப்போ நெக்ஸ்ட்டு நாளைய சனிக்கிழமையில் இந்த சனி பிரதோஷத்தில் இதையெல்லாம் தவிர்த்தால் சனியுடைய அருளும் சிவனுடைய அருளும் கிடைக்கும் என்பது ஆண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதை என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஆண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய மாமியார் வீட்டிற்கு செல்லக்கூடாது. திருமணத்திற்கு பிறகு பெண்கள் மாமியார் வீட்டிற்கு செல்ல நல்ல மற்றும் அமங்கலமான நேரம் இருப்பதை போலவே ஆண்கள் வந்து உங்களுடைய மாமியார் வீட்டிற்கு செல்ல சில விதிகள் வந்து இருக்குது. மாமனார் அல்லது மாமியாருக்கு வீட்டுக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி வந்து ஒரு ஐடியா இருந்ததுன்னா சனிக்கிழமையில் அந்த ஐடியாவை நாளை நாள் நீங்கள் வந்து செய்யக்கூடாது. சனி பிரதோஷத்தில் ஆண்கள் வந்து நீங்கள் மாமியார் மாமனார் வீட்டுக்கு செல்லக்கூடாது என்பது அடித்து சொல்லப்பட்டிருக்கு. இது ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னா, மாமியாருடன் உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடுமையாக பாதிக்கும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கக்கூடிய உறவுக்குள்ளே பெரிய விரிசல் வரும். அந்த விரிசல் வராமல் இருக்கணும்னா ஆண்கள் நாளை நாள் உங்களுடைய மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடாது. மீறி சென்றீங்கன்னா அது உங்களுடைய உறவை பெருமளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதிக்க செய்யும். அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா இரும்பு வாங்குவது கூடாது. ஆக்சுவலி இரும்பு வந்து சனி கிரகத்தோடு தொடர்புடையது. நாளைய சூழ்நிலையில் சனி பிரதோஷத்தில் இரும்பு தொடர்பான எதையும் வாங்க வேண்டாம் என அறிவுறுத்தப்படுது. மீறி அவ்வாறு ஒரு சின்ன கத்தி கூட இரும்பில் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் சண்டையே வந்து தாறுமாறாக ஏற்படும். குடும்ப உறவுகளில் முரண்பாடுக்கு வழிவகுக்கும். ஸோ நாளை சனிக்கிழமை தவறுதலாக கூட இரும்புல எந்த ஒரு இதையும் வாங்காதீங்க. வாங்கி வீட்டிற்கு கொண்டு வராதீங்க. வீட்டுக்கு கொண்டு வந்தால் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படும். ஆக்சுவலி நாளை நாள் இரும்பு பொருட்களை ஷாப்பிங் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. மீறி செய்தீங்கன்னா சனிதேவனுடைய அதிருப்திக்கு ஆளாவீங்க. அப்புறம் என்ன, உங்களுக்கு சனி அப்புறம் பிரதோஷ சிவனால் நிறைய ஆபத்து வரும். ஸோ அதனால் நாளை நாள் அதை தவிர்த்துக்குங்க, அதுதான் நல்லது. அப்புறம் உணவு விஷயத்தில் கூட நாளை நாள் நிறைய விஷயங்கள் இருக்குது. மெயினாக நாளை சனிக்கிழமை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது விரதம் தான். விரதம் ஃபாலோ பண்ண முடியலனாலும் சாப்பிட்றது சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்றதுல சில ரூல்ஸ் இருக்குது. நாளை நாள் சாப்பிட்றதுல என்ன ரூல்ஸ் சொல்லப்பட்டிருக்குன்னா, அசைவ உணவை உண்பதை தவிர்க்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அசைவ உணவு சாப்பிடுவது அமங்கலமாக கருதப்படுது. அதனால் நாளை நாளில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. சனி பகவான் வந்து மீறி சாப்பிட்டா நம்மளுக்கு நிறைய தண்டனை கொடுப்பாரு. அதனால் நாளை சனிக்கிழமை பிரதோஷத்தில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. ஆக்சுவலி மது அருந்துறது கூட ஆண்கள் செய்யக்கூடாது. இந்த மாதிரி தவறுகள் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா நல்லது. மீறி தவறுகள் செய்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் கண்டிப்பாக தவறுகள்லாம் செய்யாமல் இருக்க முயற்சி பண்ணுங்கள்.
அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் நாளைய சனி பிரதோஷத்துடைய சிறப்பையும் சனி பிரதோஷத்தில் என்ன விஷயங்கள் ஆண்கள் செய்யக்கூடாதுங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.